வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பில் ஒரு திடீர் மாற்றமும் அதனைத் தொடர்ந்து பள்ளிகள் திறப்பை பற்றி ஒரு ஐந்து முக்கிய அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அதை தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூன் பத்து பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க. நோ வெயில் நோ மழை. முதல் நாளே லீவ் எதிர்பார்க்குறீங்க எதிர்பார்க்காதீங்க. தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் வழக்கம் போல் ஜூன் ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கும். நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போனது. ஜூன் நான்காம் தேதிக்கு வாக்கு எண்ணிக்கை என்பதால் ஜூன் ஆறாம் தேதிக்கு பள்ளி திறக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டிருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் பத்தாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா மாற்றி வைக்கப்பட்டுள்ளது. வானிலை நிலவரத்தை பார்க்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே பல்வேறு மாவட்டங்களில் மிதமான முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்குமா இல்லையா, இன்னும் கூடுதலாக விடுமுறை கிடைக்குமா என மாணவர்கள் எண்ணலாம். தமிழகத்தில் இனி பத்தாம் தேதிக்கு மேல் மழைக்கு வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போல இலவச பஸ் பாஸ் வைத்து பயணிக்கும் பயணிகள் புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை ஏற்கனவே உள்ள அட்டையை வைத்து பயணிக்கலாம் என போக்குவரத்து கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகள் திறக்க இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ளதால் மாணவர்கள் உற்சாகமாக பள்ளிக்கு செய்ய தயாராக என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது அறிவிப்பாக ஜூன் இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்திருக்காங்க. அதாவது திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்க பள்ளி கல்லூரிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளும் அரசு அலுவலகங்களும் நிறுவனங்களும் ஜூன் இருபத்தொராம் தேதி விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாவட்ட கலெக்டர் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் அறிவித்துள்ளார். இதன் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் ஒரு முக்கிய அறிவிப்பும் வெளியே வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முக்கிய அறிவிப்பு, தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மழை நீட்டிக்கும். அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மழை அதிக அதாவது வெப்பம் அதிகரிக்கும். பதினோராம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா மழை இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது பதினோராம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரி ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும். மேலும் வெப்பநிலை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவையில் பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதிக்கு பிறகு அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸை எட்டியிருக்கும். இதனைத் தொடர்ந்து நான்காவது அறிவிப்பு, பள்ளிகள் திறக்கும் முதல் நாளிலே ஸ்வீட். தமிழக அரசு சொன்ன குட் நியூஸ். அதாவது ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு கொண்டாட்டத்தை அடுத்து அனைத்து பள்ளிகளிலும் பார்த்தீங்கன்னா பொங்கல் அதாவது பொங்கல் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுதான் பார்த்தீங்கன்னா நான்காவது அறிவிப்பு. ஐந்தாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழு அன்று பக்ரீத் கொண்டாடப்படுகிறது. அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி வந்து பக்ரீத் கொண்டாடுறதுனால அன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூலுக்குரிய உண்மையான அறிவிப்பை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.